ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம சீனு மாயா ரெண்டு பேருமே ரொம்ப பதட்டமாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரி பஞ்சாயத்து தலைவரோட ரகுராம் வீட்டுக்கு வந்து எல்லாரும் வெளியில போங்க அப்படின்னதும் உடனே ரகுராம் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னதும் வீட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்குரிய பொருட்களை எடுத்துட்டு வராங்க. அப்போ நம்ம புவனேஸ்வரி வந்து என்ன ஜானகி மச மசன்னு நின்றுட்டு இருக்க, வீட்டு சாவியை கொடு அப்படின்னதும் ரகுராம் வந்து ஜானகியை சாவியை எடுத்துட்டு வர சொல்றாங்க. அங்க பார்த்தோம்னா ஜானகியும் சாவியை எடுத்துட்டு வராங்க. உடனே சாவியை கொடுக்க போற சந்தர்ப்பத்துல மாயா வந்து பெரியம்மா சாவியை கொடுக்காதீங்க பெரியம்மா நிறுத்துங்க அப்படின்னு போதும் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் இப்ப என்ன புது நாடகம் போட போறியா அப்படின்னு புவனேஸ்வரி கேட்டதும் நான் நாடகம் போட போறதுல உன்னோட நாடகம் தான் வெளிச்சத்துக்கு வரப்போது தம்பி வாங்க அப்படின்னதும் போலி பத்திரம் தயாரிச்சாங்க இல்லையா, அவன் வாரான். ஏன்னா அவனை தான் லிங்கம் வந்து இல்லாம பண்ண பார்த்துருப்பாங்க. ஸோ மாயாவும் சீனும் தான் காப்பாத்திருக்காங்க. உடனே அவன் அந்த இடத்துக்கு வந்து நம்ம பஞ்சாயத்து தலைவர்கிட்ட பேசிட்டு இருக்கான். ஐயா என்ன மன்னிச்சிருக்குங்க ஐயா, இதோ இருக்காங்களே அம்மா, இவங்க தான் ரகுராம் ஐயா வீட்டை வந்து கைப்பற்றுறதுக்காக போலி பத்திரம் தயாரிக்க சொன்னாங்க, அந்த பத்திரத்தை தயாரிச்சு வந்தா நான் அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சியாகிறாங்க. ஏய் என்னடா சொல்ற அப்படின்னு ரகுராம் கேட்டதும் ஆமாங்க ஐயா இந்த அம்மா சொல்லிதான் நான் எல்லாமே பண்ணா அப்படின்னு புவனேஸ்வரி பேசின வீடியோவையும் காமிக்கிறாங்க. இதை பார்த்து பஞ்சாயத்து தலைவரும் ரகுராமும் அந்த இடத்துல சம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப அந்த இடத்துல பஞ்சாயத்து தலைவர் ஏமா என்னம்மா இது, இதெல்லாம் உன்னோட வேலையா? ஐயா அது வந்து ஐயா எப்ப எங்க குடும்பத்தை பழி வாங்கலான்னு கங்கணம் காட்டிட்டு அலையிறா இந்த பொம்பளை. ஏ புவனேஸ்வரி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு ஜானகி சத்தம் போட்டதும் இந்த பக்கம் பஞ்சாயத்து தலைவர் ச்சே ஏதோ உன்னோட சொந்த பத்திரம் மாதிரியும் ஒரிஜினல் பத்திரம் மாதிரியும் அவ்வளோ பெரிய நாடகம் போட்ட நீ எல்லாம் ஒரு பொண்ணாமா, இப்படிப்பட்ட ஒரு பொழப்புக்கு பேசாம நீ பிச்சை எடுக்கலாமே அப்படின்னு சொன்னதும் ஐயா இந்த குடும்பம் எனக்கு நிறைய துரோகம் பண்ணியிருக்காங்க, அதை காரணம் காட்டி பழி வாங்குறதுக்கு தான் இப்படி ஒரு திட்டம் போட்டேன் ஐயா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் சி நீ மன்னிப்பு கேட்கறதுக்கெல்லாம் தகுதியே இல்லாதபடி அப்படின்னு ஜானகி சொன்னதும் இங்க பாரு என்ன ஜானகி வீட்டை விட்டு போகலேன்னு சந்தோஷப்படுறியா, அதான் வீடு வீட்டுக்கு வெளியில வரைக்கும் கொண்டு வந்துட்டேனே அப்படின்னதும் ரகுராம் போய் புவனேஸ்வரி கன்னத்திலேயே பொழிச்சுன்னு அடிச்சிடுறாங்க. இதை பார்த்த பசுபதி ஏய் ரகுராம் என்ன பண்ற அப்படின்னதும் இங்க பாரு உனக்கும் சேர்த்து அடிவிழும் ஒதுக்கி நில்றா அப்படின்னதும் ஒரு பொம்பளை மேல கை வச்சா என்ன ஆகும்னு தெரியாம கை வச்சுட்ட ரகுராம் அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும் எனது நீ பொம்பளையா? ஆமா நீ பொம்பளைன்னு ஃபர்ஸ்ட் யாரடி சொன்னா, நீ ஒரு மேற்கோட்டி அப்படின்னு நம்ம மாயா வந்து அந்த இடத்துல கண்ணா பின்னான்னு தட்டிட்டு இருக்காங்க. இங்க பாரு பாக்கி வந்தபடி பேசிட்டு இருக்காத, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு புவனேஸ்வரி சத்தம் போட்டதும், இங்க பாரு நீ எல்லாம் பொம்பளையா இருக்க தகுதியே இல்லாத ஒரு ஆள், ஆனா இவ்வளோ கேவலமா நடந்து பண்ணு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு ரமணி பாட்டியில இருந்து எல்லாரும் புவனேஸ்வரியை கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. அப்போ பஞ்சாயத்து தலைவரும் மாயாவை பாராட்டுறாங்க. ஏமா சரியான நேரத்துல வந்து இந்த ஐயா குடும்பத்தையும் அவங்களோட சந்தோஷத்தையும் நீ காப்பாத்தி கொடுத்துட்டமா, இங்க பாருங்க ரகுராம் இவங்க யாரு அப்படின்னதும் உடனே ஜானகி எங்க வீட்டு பொண்ணுதான், எங்க சீனுவோட வைஃப் அப்படின்னதும் இப்படி ஒரு மருமக மக கிடைக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். இன்னைக்கு உங்க குடும்பம் தலை நிமிர்ந்து சந்தோஷமா நிக்குதுன்னா அதுக்கு இந்த பொண்ணு மாயா தான் காரணம். நல்ல வேளை தப்பான தீர்ப்பு சொல்லிட்டான்னு எனக்கும் கெட்ட பேர் வந்திருக்கும், அதனால என்னோட நீதியையும் இந்த பொண்ணு காப்பாத்திட்டா, ரொம்ப நன்றிமா அப்படின்னதும் பரவாயில்லைங்கய்யா அதெல்லாம் இருக்கட்டும், எங்க பெரியப்பா குடும்பம் நான் இருக்கும் வரைக்கும் நான் தலை குனிய விடமாட்டேன் அப்படின்னதும் ரொம்ப மகிழ்ச்சிமா. இங்க பாருமா இன்னொரு வாட்டி இந்த குடும்பத்தை பழி வாங்குறா, அது நடு தேவையில்லாம அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்த உன்னை இந்த ஊரை விட்டே நான் ஒதுக்கி வச்சிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு பஞ்சாயத்து தலைவர் மிரட்டிட்டு அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் புவனேஸ்வரி ரகுராம் இப்போ இத்தனை பேர் முன்னாடி மேல கை வச்சுட்டுல சும்மா விட மாட்டேன், உன் குடும்பத்துல இருக்கிற யாரையும் சும்மா விட மாட்டேன் அப்படின்னதும் உடனே மாயா வந்து எச்சி போடி ஆயிரம் சவால் விடுவ, கடைசியில எப்படி தலையை தொங்க போட்டுட்டு நிக்கிறது தான் மிச்சம், பெரியம்மா இவகிட்ட பேசுறதுலாம் வேஸ்ட், எல்லாரும் உள்ள வாங்க அப்படின்னு எல்லாரும் உள்ள போயிடுறாங்க. அப்போ ரமணி பாட்டி சிவா எல்லாருமே மாயாவை அந்த இடத்துல பாராட்டிட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம பத்மா வந்து ஆ சரி போதும், அப்படி ஒன்றும் இவ பெரிய விஷயம் பண்ணா அவ பண்ண துரோகம் எல்லாம் மறந்து போயிடுமா என்ன அப்படின்னு சொன்னது. ஏண்டி ஒருத்தங்க ஆயிரம் கெட்டது பண்ணாலும் அதுல அவங்க பண்ண ஒரு நல்லதை தான் பார்க்கணும், ஆனா உன்ன மாதிரி கெட்ட புத்தி உள்ளவங்களுக்கு தான் இப்படி கெட்டதையே பார்க்க தோணும். ஏண்டி நீ பண்ண வேலையால தான் இன்னைக்கு நடுத்தருவுக்கே வர பார்த்தோம், அது கூட உனக்கு குற்ற உணர்ச்சியா தெரியல அப்படின்னு மணி பத்மாவை அந்த இடத்துல வெளுத்து எடுக்கிறாங்க. போதும், அதை எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா மாயா, ரொம்ப நன்றி மாயா அப்படின்னு ரகுராம் சொன்னதும் ஐயோ பெரியப்பா என்ன பெரியப்பா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க, இங்க பாரு மறுபடியும் சொல்றேன், அது ஏனோ தெரியல, நீ மூணாவது மனுஷியா இதை செஞ்சிருந்தாலும் நன்றி தான் சொல்லியிருப்ப, அதனால எப்பவுமே இந்த வீட்டுக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாது, ஏதோ ஒரு வகையில நல்லது பண்ணிட்ட அதுக்கு ரொம்ப நன்றி அவ்வளோதான், அதுக்காக நீ பண்ண துரோகம் எல்லாம் நான் மதி மரபணுன்னு மட்டும் நினைச்சிடாத அப்படின்னுட்டு சொன்னதும் இந்த பக்கம் மாயா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ஜானகி ஆறுதல் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் சீனு ரூமுக்கு வந்து மாயா கிட்ட கையை பிடிச்சு கும்பிடுறாங்க. ரொம்ப நன்றி மாயா, இன்னைக்கு உன்னாலதான் இந்த குடும்பமே சந்தோஷமா இருக்கு, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்லுவா, ஐயோ சீனு பாத்தியா உன்னோட வரட்டு கௌரவத்தால என்னெல்லாம் நடந்துச்சுன்னு அப்படின்னதும் என்ன மன்னிச்சிடு மாயா, உனக்கு ஏதாச்சும் நான் பண்ணணும் அப்படின்னுட்டு மல்லிப்பூ கொடுக்குறாங்க. தந்தா போதுமா நீயே வச்சு விடு அப்படின்னு மாயா சொன்னதும் சீனுவே மாயாவுக்கு வந்து மல்லிப்பூவெல்லாம் வச்சு விடுறாங்க. இந்த பக்கம் புவனேஸ்வரியும் பசுபதியும் வீட்டுக்கு வந்ததும் லிங்கத்தை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டிட்டு இருக்காங்க. அவ மட்டும் சரியான நேரத்துல வராம இருந்திருக்க இன்னைக்கு ரகுராம் குடும்பமே நடுத்தரவுக்கு வந்திருக்கும். இன்னைக்கு நான் ஊர் முன்னாடி என்னைய அசிங்கப்படுத்திட்டீங்களே அப்படின்னு போது எங்க அந்த மாயா இருக்க வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுங்க. ஃபர்ஸ்ட் அந்த மாயா கதையை நாம முடிக்கணுங்க. மாயா கதையை முடிச்சா மட்டும்தான் நமக்கு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னதும் ஆமால அந்த மாயா கதையை முடிச்சே ஆகணும். இங்க பாருங்க, முதல்ல அந்த மாயாவை இல்லாம பண்ணணும், அதுக்கப்புறமா தான் அந்த ரகுராம் குடும்பத்தை வீழ்த்தணும். நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியா, அந்த மாயா கதையை முடிச்சிடுங்க அப்படின்னதும் லிங்கமும் நம்ம மாயாவை வந்து தூக்குறதுக்கு அந்த இடத்துல திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மாயாவும் ஜானகியும் வழமை போல கோவிலுக்கு கிளம்புறாங்க. அங்க போய் ஜானகி வந்து ஒரு பெரிய பிரச்சனை தீர்ந்த மாதிரி இருக்கு. இந்த புவனேஸ்வரி அடுத்தடுத்த விஷயங்கள் என்ன பண்ணுவான்னு நினைச்சாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு மாயா அப்படின்னதும், பெரியம்மா நான் இருக்கும் வரைக்கும் அந்த புவனேஸ்வரியால உங்களையும் சரி நம்ம குடும்பத்தையும் சரி எதுவும் பண்ண முடியாது, அதனால நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படின்னு ரெண்டு பேரும் ஹாப்பியா பேசிட்டு வெளியில வராங்க. அப்புறம் பார்த்து லிங்கத்தோட ஆட்கள் பேண்ட்ல வந்து மாயாவை தூக்கிட்டு போனதும் ஜானகி வந்து அந்த இடத்துல பதட்டமா அழுது துடிச்சு நேரா வீட்டுக்கு ஓடி வராங்க. உடனே ஜானகி பதட்டமா இருக்கிறத பார்த்து சிவா ஓடி வந்து அண்ணி என்னாச்சு அப்படின்னு போதும் சிவா அப்படின்னு நம்ம மாயாவை தூக்கிட்டு போன விஷயத்த சொல்றாங்க. ஐயோ என்னன்னே சொல்றீங்க, கண்டிப்பா எல்லாம் அந்த புவனேஸ்வரி வேலையா தான் இருக்கும். ஏன்னா மாயா தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டால, அந்த மாயா இருந்தா நம்ம குடும்பத்தை எதுவும் பண்ண முடியாதுன்னு வேணும்னு அந்த புவனேஸ்வரி தான் திட்டம் போட்டு பண்ணிருக்கா. மச்சான் இப்படி நம்ம மச மசன்னு பேசிட்டு இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம மாயா நம்ம இன்னைக்கு வீட்டில் இருக்கோம், நம்ம மகிழ்ச்சியா இருக்கோம்னா அதுக்கு மாயா தான் காரணம். முதல்ல மாயாவை காப்பாற்றணும், வாங்க போகலாம் அப்படின்னுட்டு சிவாவும் மணியும் கிளம்புறாங்க. அப்போ நம்ம ரகுராம் வந்து இங்க பாருங்க இருங்க நானும் வரேன் அப்படின்னுட்டு நம்ம ரகுராம் வேனை எடுத்துட்டு அவங்க வண்டியை எடுத்துட்டு சிவா மணி கூட கிளம்புறாங்க. இதை பார்த்து ஜானகி வந்து அந்த இடத்துல ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த